Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 7 ஏக்கர் 60 சென்ட் உள்ள சூப்பரான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. இந்த லேண்டுக்கு வாட்டர் சோர்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது தனி கிணறுங்க. அந்த கிணறு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஜலமொழிலே வந்து அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய லேண்டு பார்க்குறோமுங்க. அதுபோக வந்து பார்த்திங்க அப்படின்னா கூட்டு கிணறும் ஒன்று இருக்குதுங்க. தனி கிணறு தனி சர்வீஸு. அதுபோக வாரத்தில் சரிபகுதி கூட்டு கிணறு கூட்டு ஃப்ரீ சர்வீஸாக வந்துடுதுங்க. ரெண்டு கிணறு ரெண்டு ஃப்ரீ சர்வீஸாக இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்துடும். கிழக்கு சரிவான பூமிங்க. ஊரொட்டி இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மரமுங்க. மரத்துக்கு வயசு அப்படின்னு பார்க்கும்பொழுது 25 வயசு இருக்குங்க. இருந்தாலும் நல்ல காப்பில் நல்ல மெயின்டெனில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. காடு முழுவதும் பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டில் தேவை அப்படின்னா ஃபென்சிங் மட்டும் நம்ம போடுற மாதிரி வருமுங்க. வேறு எந்த வேலையுமே இல்லைங்க. சின்ன ஆட்கள் தங்களுக்கு ஒரு பண்ணை வீடும் இந்த ப்ராப்பர்ட்டியில் வந்துடும். அருமையான ஸ்கொயர் டைப்பில் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குதுங்க. சுத்தமான செம்மண் பூமி. நம்ம சொன்ன கிணறு வந்து இதானுங்க. அதாவது வந்து நல்ல ஆழமான கிணறு, நல்ல ஒரு ஊத்தமுள்ள கிணறுங்க இந்த ப்ராப்பர்ட்டியில் அமைஞ்சிருக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா லேண்டில் வந்து 2 போர் இருக்குதுங்க. அது போக 2 கிணறும் வந்துடும். எல்லாமே வந்து ப்ளஸ்ஸாக தான் இருக்குது. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது லேண்டு சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா 7 ஏக்கர் 60 சென்ட்டுங்க. இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி நினச்சிக்க வேண்டாமுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்க வரும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு 7-8 ப்ராப்பர்ட்டி வந்து நம்மகிட்ட கைவசம் இருக்குதுங்க. எல்லாமே வந்து காமிச்சிடலாம். அதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குதோ அதை நம்ம உங்களுக்கு நல்லபடியாக பேசி பண்ணி கொடுத்துடலாமுங்க. இது வந்து 7 ஏக்கர் 60 சென்ட்டுங்க. இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா 9 ஏக்கர் ஒன்று இருக்குது, 12 ஏக்கர், 13 ஏக்கர் ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா வருடமெல்லாம் கரவழி தண்ணி பாயிற மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி என்னென்ன வேணுங்கிறது நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துடலாம். ஒரு ஏக்கர்லேருந்து உங்களுக்கு எத்தனை ஏக்கர் வேணுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாமுங்க. நிறைய லேண்ட் வந்து கைவசம் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏதாவது பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மெயின் ரோட்டுகளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கேயும் வந்து நம்மகிட்ட லேண்டு கைவசம் இருக்குதுங்க. உங்களுக்கு என்ன தேவை என்ன பட்ஜெட்னு சொல்லிட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துடலாமுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டிலாம் காப்புக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா மரமே வந்து நல்லா காப்புங்க. ஊர் ஒட்டியே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கிறனால தோட்டத்தில் வந்து வேலைக்கெல்லாம் ஆட்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நடந்தே வந்துடுவாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சியிலேருந்து ஆலியார் வரக்கூடிய ரோடுங்க. அந்த ரோட்டில் கொஞ்சம் வந்தாலும் அந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்கும். பொள்ளாச்சியிலிருந்து 15 நிமிஷத்தில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. பாருங்கள், கால் பண்ணுங்கள்.